Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 7 ஏக்கர் இரண்டு கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் தோட்டம் விற்பனைக்கு உள்ளது. தேக்கு மரம் வச்சுருக்கிறாங்க, செம்மரம் வச்சுருக்கிறாங்க சார். ஒரு அழகிய தோட்டம் விற்பனைக்கு உள்ளது. திண்டிவனத்திலிருந்து 10வது கிலோமீட்டர் நமது இடம். அப்படியே பாருங்கள் சார், எல்லாமே பைப் லைன் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய மரம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் போடுறது வியூவர்ஸ்க்காக கிடையாது. நாங்கள் போடக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து சென்றடையும். இடம் தேடும் வாடிக்கையாளர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இது உபயோகப்படும் என்பதை தெரிவிக்கிறோம். அப்படியே பாருங்கள் சார், நல்ல லேண்டு சார், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தோட்டம் எல்லாம் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன மரங்களை மட்டும் அப்புறப்படுத்திட்டு அப்படியே ஃபாலோ பண்ணலாம். சுற்றி நமக்கு வந்து மண் ரோடு மடிச்சிருக்கிறாங்க நம்ம இடத்துலையே. அழகாக இருக்குங்க சார். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். நன்றி, வணக்கம்.